மயிலாடுதுறை தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதாவின் ரோட் ஷோ நிகழ்ச்சி சுவாரசியமாக இருந்தது. விஜயகாந்தின் கள்ளழகர் பாடலுக்கு கையசைவுகளால் நடனமாடி பிரேமலதா உற்சாகமடைந்தார். விசிலடித்து ஆரவாரம் செய்த தொண்டர்கள். விஜயகாந்த் வேடமணிந்து அவரது குரலில் பேசி நடைபெற்ற கலை நிகழ்ச்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. பிரேமலதாவின் கன்னத்தை கிள்ளி முத்தமிட்ட பெண்கள். மயிலாடுதுறையில் தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் உள்ளம் தேடி இல்லம் நாடி பிரச்சார பயணம் மேற்கொண்டார். அவர் சின்ன கடைவீதியில் மக்களை தேடி மக்கள் தலைவர் கேப்டன் ரதத்திற்கு படையலிட்டு ரோட் ஷோவாக நடந்தும் ரதத்தில் ஏறியும் மக்களை சந்தித்து கையசைத்து சென்ற போது விஜயகாந்தின் கள்ளழகர் திரைப்பட பாடலை ரசித்து விசில் அடித்த தொண்டர்களையும் நடனமாடி கூச்சலிட்ட தொண்டர்களையும் எழுச்சியடைய செய்யும் வகையில் தானும் பாடலை ரசித்து பாடலுக்கு ஏற்ப கையசைவு நடனமாடி பிரேமலதா உற்சாகமடைந்தார். கால்டெக்ஸ் பகுதியில் பரப்புரை நிறைவடைந்த நிலையில் ஆடும் குதிரைகளுக்கு சால்வை அணிவித்த போது ஒரு குதிரை சால்வையை ஏற்காத நிலையில் சிரித்தவாறு குதிரைக்காரரிடம் சால்வையை கொடுத்து குதிரைக்கு அணிவித்தார். பெண்களுடன் சேர்ந்து புகைப்படம் எடுத்துக் கொண்ட போது பெண் ஒருவர் பிரேமலதாவின் கன்னத்தை கிள்ளி முத்தமிட்டார். முன்னதாக சின்ன கடைவீதியில் நடைபெற்ற கலை நிகழ்ச்சி பார்வையாளர்களை கவர்ந்தது. ஈரோட்டைச் சேர்ந்த தேமுதிக நிர்வாகி ஒருவர் விஜயகாந்த் வேடமணிந்து விஜயகாந்த் திரைப்பட பாடலுக்கு நடனமாடி நடித்தும் விஜயகாந்த் குரலில் பேசியும் கூட்டத்தினரை கவர்ந்தார். தொடர்ந்து குத்தாலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர் பிரேமலதா நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து ஏற்பாடு செய்த நிர்வாகிகளின் பெயரை படித்த போது அப்பா இவ்வளவு பெயர்களா, மூன்று பக்கத்திற்கா பெயர் கொடுப்பீர்கள், அப்படியெல்லாம் சொல்ல முடியாது என்று கூறி நிர்வாகிகள் தொண்டர்கள் என அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.